நன்னா தனை தன்னானா
தனானா
அப்படியே தானே தன்னன் நன்னை தனன்னா தனை தன்னானா தனை தன்னானா. நான் பத்திரகாளி கதைகள் வாடு ஐயா பச்சை மாலே எனக்கு அருள். கெட்டிக்காரன் நான் அம்மனோட கதைகள் வாடு எனக்கு அருள் புரிவாய் கலை மகளே. நம் பால்கடலில் பிறந்தவளே என் பத்திரகாளி கதைகள் வாடே. அவ அமிர்தத்தில பிறந்தவளா, அவ அமிர்தத்தில பிறந்தவ ஏன் அழகு பத்திர காளி அம்மா.
அமிர்தத்தில பிறந்தவளா, அமிர்தத்தில பிறந்தவளா, அழகு பத்திர காளியம்மா.
அதாவது இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில்
ஆமா, அழகான வில்லிசை மேடையில்
நாமளுக்கும் மேலாக கலை கற்ற கலைஞர்கள் வந்து வில்லிசை படித்திருக்கலாம், அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
படித்திருக்கலாம்.
அது மட்டும் இல்லம்மா, என் தாயான பத்திரகாளி அம்மாவுடைய வரலாறை ஒவ்வொரு வில்லிசை கலைஞர்களும் ஒவ்வொரு வழியாக படித்திருக்கலாம், அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
ஆமா, வரலாறை ஆமா படித்திருக்கலாம், கேட்டிருக்கலாம்.
ஆகையினால் நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், பக்கத்தில் மேலதாள குற்றங்கள்.
ஆமா, படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், ஆ மேலதாள குற்றங்கள்.
அது மட்டும் இல்லம்மா, சாரீர குற்றம்.
வேற என்ன? ஆமா, சபைக்கு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சாரீர குற்றம்னா என்ன? சாரீர குற்றம்னா என்ன?
சாரீர குற்றம்னா தொண்டை கட்டுதது.
ஆகையினால் நம்ம ஊர் ஊரா வில்லு அடிச்சுட்டு வாரோம்.
ஆமா, ஆ வில்லு அடிச்சுட்டு வரோம்.
ஒரு ஊர்ல நல்ல தண்ணி இருக்கலாம், ஒரு ஊர்ல சப்ப தண்ணி இருக்கலாம்.
ஆமா, ஆ ஒரு ஊர்ல உப்பு தண்ணி இருக்கலாம்.
ஆகையினால் லேசா அப்பப்ப தொண்டையை அடைச்சு அடைச்சி திறக்கலாம்.
ஆமா, துறக்கலாம்.
எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்தாலும் நீங்கள் பெற்றெடுத்த
இருந்திட்டாலும்
ஹலோ ஹலோ,
குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் அந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து பிழை பொறுத்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மை போலாக எங்களை ஆதரிக்கும்படி இரு கரம் எடுத்து வணங்கி என் சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாடார் குலம் மக்களுக்கு தாயாக பால் கடலிலே பத்தாவது அமிர்தத்திலே அவதரித்து என் தாயான பத்திரகாளி அம்மாவுடைய வரலாறை நாங்கள் பாட இருக்கின்றோம்.
ஒரு சிறு தவறு செய்தால் ஆதரிப்பீர்களோ தன்மை போலாக இரு கரம் எடுத்து வணங்கி தாய்க்கு தாயாக அவதரித்து வரலாறை படிக்க இருக்கின்றோம்.
அப்படி கைலையான கைலாசத்தே அந்த காரணி பொன் கையிலே எம்மா முடியோடு முடிகொழுங்கோ அந்த முக்களஞ்சியம் பொன்னுதீரும் அந்த ஆணி பொன் கையிலை எம்மா ஆணி பொன் கையிலை அந்த ஆண்டவனார் பகவானோ
ஆணி பொண்ணு கையிலே அந்த ஆணி பொண்ணு
கையிலே
பகவானோ.
அந்த பகவானும் பார்வதியும் எம்மா பச்சை மாலும் லட்சுமியும் அழகு பிரம்மலோகம் தன்னாதீனை அந்த பிரம்மதேவன் சரஸ்வதியும் அங்க இந்திர லோகமாதி அந்த தெய்வேந்திரன் இந்திராணி அங்க முப்பத்தி முக்கோடி அந்த முனிவர்களும் தேவர்களும் எம்ம நாற்பத்தி எண்ணாயிரம் அங்க ரிஷிமார்களும் ஆண்டுவாரா. அவர் ஆறிலோரு கடமை வாங்கி எம்மா ஆறிலோரு கடமை வாங்கி அழகு ஆராய்ச்சி மணியும் கட்டி
ஆறிலோரு கடமை வாங்கி, ஆறிலோரு கடமை வாங்கி.
ஆதிவல்லி கைலங்கிரி பர்வதத்திலே என் ஆண்டவன் பகவானும் பார்வதியாலும் திருப்பார் கடல் தன்னதிலே திருமாலும் லட்சுமியும் அது மட்டுமா பிரம்மலோகம் தன்னதிலே பிரம்மதேவன் சரஸ்வதியோடு இந்திர லோகமதில் இந்திராணி இந்திரனோடு
பர்வதத்திலே பார்வதியாலோ. ஆமா, வேற என்ன? பிரம்மதேவன் சரஸ்வதியோடு.
ஆமா,
முப்பத்தி முக்கோடி முனிவர்களும் தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் அப்படியே ஒன்றாக சேர்ந்து ஆதிவல்லி கைலாசத்திலே அப்படியே ஆண்டு வருகிறார்கள்.
முனிவர்களும் தேவர்களும் ரிஷிமார்களும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வரும்போது என் அம்மையான பார்வதியாலும் பகவானோ
ஆமா, பார்வதியாலும் பகவானும் ஆமா கொலுவிருந்து வரும்போது
அப்படியே கொலுவிருந்து வரும்போது ஆண்டவன் பகவான் ஈரேழு பதினாலு புவனங்களையும் படைத்து எறும்பு முதல் எண்பத்தி நான்கு ஜீவஜந்து உசுப்பிராணிகளையும் படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருவுக்குள் இருக்கும் சிசு வரைக்கும் என் ஆதி கரை கண்ட சிவபெருமான் படைத்து அம்மையான பார்வதியாரிடத்துல கேட்கின்றார்.
புவனங்களையும் படைத்து உசுப்பிராணிகளையும் படைத்து தேரை முதல் சிசு வரைக்கும் சிவபெருமான் படைத்து கேட்கின்றார்.
அவர் என்ன கேட்கின்றார்?
அவர் என்னையா கேட்கின்றார்?
எம்மா பார்வதி, அதான் கொடுத்து வச்ச மகராசி, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏ அம்மா பார்வதி, ஆமா ஆமா, இன்னைக்கு தையா
ஆனால் பார்வதியால் பார்வதியால் இடத்திலே பகவான் கேட்காரு.
சத்தமா கேக்கு. ஆமா, இடத்திலே கேட்கின்றார்.
அவர் என்ன கேட்காரு?
அவர் என்ன கேட்கின்றார்?
அம்மா பார்வதி, படைத்துவிட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டும்.
எம்மா பார்வதி, படியளக்க வேண்டும்.
ஆகையினால் உன்னுடைய கையால தினையரிசியை எடுத்துக் கொண்டு வாம்மா என்று ஆண்டவன் பகவான் பார்வதியாரிடத்திலே கேட்க,
ஆமா, உன்னுடைய கையாலே ஆமா என்று பார்வதியாரிடத்திலே கேட்க, பார்வதியார் சரி என்று சம்மதித்து
அப்ப பார்த்தால் பார்வதியார் சரி என்று சம்மதித்து படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று அப்படி தினையரிசி எடுக்க வாரா.
படியளக்க வேண்டும் என்று எடுக்க வருகின்றார்.
அவ எப்படி எடுக்க வாரா?
எப்படி எடுக்க வருகிறார்?
அவ அன்னம் போல நடை நடந்து இல்ல ஆசாரமா கைகள் வீசி அவ குளிக்கு ஒரு நடை நடந்து என் கோமதியா பார்வதியா
நாடை நடந்து கைகள் வீசி நடந்து
பார்வதியா
அவ சின்ன நல்ல நடை நடந்து அவ சிங்காரமா கைகள் வீசி ஏன் செல்ல பிள்ளை பார்வதியா அவ ஓட்டம் நல்ல பெருநடையா அழகு வடக்கி கோட்டை வாசலிலே அந்த வடிவழகி பார்வதியா அவ வண்ண நல்ல பெட்டியிலே அந்த வாரி வார மலர்ந்தினையை அவ கோல வர்ண பெட்டியிலே அந்த கொண்டு வார செந்தினையை அவ கருந்தினையோ செந்தினையோ எம்ம கருந்தினையோ செந்தினையோ அவ கலந்து மிக எடுத்து வாரா.
நடை நடந்து கைகள் வீசி
கந்தினையோ செந்தினையோ கந்தினையோ செந்தினையோ கலந்து மிக கொண்டு வாரா.
வண்ண பெட்டியிலே வாரி வாரா செந்தினையை, நீல வண்ண பெட்டியிலே நெப்பி வாரா மலர்ந்தினையை, கோல வண்ண பெட்டியிலே அவ கொண்டு வாரா செந்தினையை,
வாரி வாரா செந்தினையை வாரா மலர்ந்தினையை கொண்டு வருகிறாள். செந்தினையை
கருந்தினையும் செந்தினையும் கலந்து மிக எடுத்து வந்து ஆண்டவன் பகவான் கையிலே கொடுத்தார்.
எடுத்து வந்து கையிலே கொடுத்தாள்.
கொடுத்த உடனே ஆனால் பகவான் அந்த தினையரிசியை கையிலே வாங்கி படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்காரு.
ஆமா, ஆனால் கையிலே வாங்கி
சரி, பார்வதி பெட்டியில அள்ளி கொண்டு வந்து கொடுத்துட்டா அதை அப்படியே படியளக்க முடியுமா?
படியளக்கின்றார். கொடுத்துட்டா கொடுத்துட்டா முடியாது முடியாது.
அதான் சொல்லியிருக்காங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு பழமொழி இருக்கு.
என்ன சொல்லியிருக்காங்க? பழமொழி இருக்கு, பழமொழி இருக்கு.
இப்ப பாருங்க, நம்ம ஊர் சமுத்திரத்துல இருந்து அம்மாவுக்கு படப்புக்கு சாப்பாடு பொங்க சொல்லி எழுதி கொடுத்திருப்பாங்க.
ஆமா ஆமா, பொங்க சொல்லி கொடுத்திருப்பாங்க.
அப்போ அந்த கவுசு பிள்ளை ஐயா என்ன பண்ணுவாங்க?
ஆமா, அவங்க என்ன பண்ணுவாங்க?
எத்தனை கிலோ அரிசி சமைக்கணும், அதனால அதுக்கு ஏத்த எத்தனை பிடி வட்டா வாங்கணும் எல்லாம் கேட்டிருப்பாங்கல்ல,
எத்தனை பேருக்கு சமைக்கணும்? ஆமா ஆமா, எல்லாம் அளந்து கேட்டு அந்த பாத்திரத்துக்கு ஏத்தாப்புல அரிசியை அளந்து போடுவாங்க.
அளந்து போடுவாங்க.
ஆமா ஆமா, கேப்போம்
அதே மாதிரி யார் யாருக்கு யார் யாருக்கு என்ன படி அளக்கணும் என்று ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமான்
என்ன படி அளக்கணும்? ஆமா, ஆதி கரை கண்டு சிவபெருமான்
பார்வதியால் கொடுத்த அந்த தினையரிசியை அப்படியே படியளக்கார்.
திணை அரிசியை படியளக்கிறார்.
அவர் எப்படி படியளக்கார்?
எப்படி படியளக்கின்றார்?
நாளி நல்ல தீனை எடுத்து, நாளி நல்ல தீனை எடுத்து, நாளி நல்ல தீனை எடுத்து, தீனை எடுத்து, தினை எடுத்து அவர் நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார்.
எடுத்து எடுத்து
அவர் நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார், படியளந்தார்.
நாடி நல்ல தினை எடுத்து, நாடி நல்ல தினை எடுத்து, நாடி நல்ல தினை எடுத்து, எடுத்து எடுத்து நாடு எங்கோ படியளந்தார் படியளந்தார்.
தினை எடுத்து, ஓடை தினை எடுத்து அவர் உரிய நல்ல தீனை எடுத்து உலகம் எல்லாம் படியளந்தார்.
உரிய நலத்தினை எடுத்து உலகமெல்லாம் படி அளந்தார்.
அவர் ஆளாக்கு தீனை எடுத்து அகிலம் எல்லாம் படியளந்தார்.
ஆளாக்கு தினை எடுத்து அகிலமெல்லாம்
அவர் மரக்கனல தீனை எடுத்து, தீனை எடுத்து, எம்மா தினை எடுத்து அவர் மாநிலம் எல்லாம் படியளந்தார், படியளந்தார்.
சொல்லையா சொல்லையா.
அவர் மாநிலம் எல்லாம் படியளந்தார், படியளந்தார், படியளந்தார்.
மரக்கானலத்தினை எடுத்து மரக்கானலத்தினை எடுத்து மரக்கானலத்தினை எடுத்து எடுத்து எடுத்து
தினை எடுத்து மாநிலம் எல்லாம் படியளந்தார், படியளந்தார். ஆனால் ஆண்டவன் பகவான் பார்வதியால் கொடுத்த தினையரிசியை கையிலே வாங்கி மரக்கா திணை எடுத்து மாநிலம் எல்லாம் படியளந்தார்.
ஆமா, பகவான் கையிலே வாங்கி மாநிலமெல்லாம் படியளந்தார்.
ஆளாக்கி திணை எடுத்து அகிலமெல்லாம் படியளந்தார்.
அகிலமெல்லாம் படியளந்தார்.
வழக்கு திணை எடுத்தார், உலகமெல்லாம் படியளந்தார்.
உலகமெல்லாம் படியளந்தார்.
படியளந்து விட்டு ஆண்டவன் பகவான் பாரவள்ளி கைலாசம் வருகின்றார்.
ஆமா ஆமா வருகின்றார்.
பகவானுக்கு பார்வதியால் பாத பூஜைகளை நடத்துகின்றார்.
பாத பூஜைகள் நடத்துகின்றார்.
அவர் எப்படி நடத்துகின்றார்?
எப்படி எப்படி நடத்துகின்றார்?
செம்பாதியில ஜலம் எடுத்து,
தலைமையாடுத்து
தலமெடுத்து
எம்மா ஜலம் எடுத்து,
தலமெடுத்து
அவ தங்க நல்ல பலகை கொண்டு கொண்டு பலகை கொண்டு
பலகை பாதியிலே தலமெடுத்து தலமெடுத்து தலமெடுத்து
எம்மா ஜலம் எடுத்து ஜலம் எடுத்து
நல்ல பலகை கொண்டு
பலகை கொண்டு பலகை கொண்டு அவ தனி பாதம் பூஜை செய்தாள்.
பூஜை செய்தார் பூஜை செய்தார்.
ஆண்டவன் பகவானுக்கு அந்த ஆதிசக்தி பார்வதியா அவ அழகு நல்ல பூஜைகளை
ஏ
அம்மை அவள் செய்யூராள்.
ஏ
அவ ஐங்கர முகலமுவத்து அந்த ஆண்டவன் தான் பகவான்.
ஏ ஆனோ
அவன் அடி வணங்கி தெண்டனீட்ட அவன் முக்காலோ வளமு
ஏ
வந்து
அவன் மூடி வணங்கி வேண்ட யாதண்ட பகவான் அந்த ஆதிசக்தி பார் அவ பாத பூஜை நடத்துவாள்.
அழித்தா பார்வதியா
அந்த பார்வதியால் நடத்தும் போது அந்த பகவானும் பார்வதியும் அந்த பாரவல்லி கையிலே அவர் பாங்குடனே வாழ்ந்துவார். நல்ல ஈராறு வருடமாய் அவர் இருந்தரசு செய்துவார். அவர் பன்னிரண்டு வருடமாய் ஐயா பன்னிரண்டு வருடமாய் அவர் பாங்குடனே ஆண்டுவார்.
பன்னிரண்டு வருடமாக பன்னிரண்டு வருடமாக பாங்குடனே ஆண்டு வாரா.
ஆனால் ஆண்டவன் பகவானும் பகவானுக்கு தங்க பலகை கொண்டு செம்பதிலே ஜலமெடுத்து பகவானுக்கு பார்வதியால் பாத பூஜைகளை நடத்துகின்றார்.
ஆமா, பகவானோ ஆமா செம்பதிலே சரம் எடுத்து நடத்துகின்றாள்.
முக்காலும் வளமு வந்து முடிவணங்கி தண்டனிட்டார்.
முடிவணங்கி தன்றளித்தாள்.
ஐங்கரமோ வளமு வந்து அடிவணங்கி நமஸ்கரித்தாள்.
முடிவணங்கி நமஸ்கரித்தாள்.
பாத்தியம்மா, தாளக்காரனை பார்த்த மாதிரிலாம் இருக்கு.
என்ன? அம்மா
அவனும் இப்படித்தான் ரெண்டு விரல வாயில் வச்சுதான் வரங்குவான்.
ஆமா ஆமா
ஆகையினால் இந்த தாளக்காரனை போத்தம் போனான் அவன்.
ஆ ஆமா
ஆனால் பார்த்தால் யாரு?
ஆமா, யார் யாரையா?
பார்வதியால் அப்படியே படியளக்க விட்டு வந்த பகவானுக்கு பாத பூஜைகளை நடத்தினார்.
பார்வதியால் படியளந்த பகவானுக்கு நடத்தினார்.
பாத பூஜைகளை நடத்தி என் தாயான பார்வதியும் பகவானும் பாரவல்லி கைலாசத்திலே ஈராறு பனிரெண்டு வருடமாக இருந்தரசு புரிந்து வருகின்றார்.
நடத்தி பார்வதியும் பகவானும் கைலாசத்திலே பனிரெண்டு வருடமாக இருந்தரசு புரிந்து வருகின்றார்.
அப்படியே ஆண்டு வரும்போது பார்வதியாளுக்கு பகவான் மேல ஒரு சந்தேகம் வருது.
ஆமா, சந்தேகம் வருகின்றது.
அதான வரக்கூடாது.
வரக்கூடாத சந்தேகம் வந்தால் சந்தோஷம் போச்சு.
என்னைக்கு ஒரு குடும்பத்துல சந்தேகம் வருதோ அன்னைக்கே அந்த குடும்பத்துல இருக்க சந்தோஷம் தொலைஞ்சிடும்.
ஆமா, சந்தோஷம் தொலைஞ்சிரும்.
ஆமா, ஏன்னா வீட்டுக்காரர் ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் இந்த அம்மா சந்தோஷமா வாங்கணும்.
ஆமா, என்னய்யா? ஆமா, வாங்கணும் வாங்கணும்.
அப்படி வாங்கி அந்த அம்மா ஐநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கு தான் நல்ல கணக்கு எழுதியிருப்பாங்க.
ஆமா, எழுதியிருப்பாங்க.
இருநூறு ரூபாய்க்கு கள்ள கணக்கு எழுதி அந்த ரூபாயை என்ன பண்ணுவாங்க?
எழுதி சேர்த்து வைப்பாங்க.
வீட்டுக்காரருக்கு தெரியாம சேர்த்து வைப்பாங்க.
இது வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சாலும் சரி, நம்ம பொண்டாட்டி தானே, நமக்கு தானே சேர்த்து வைப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும்.
என்னம்மா யாரு நீ?
யாருக்கு?
என்னம்மா யாரு
ஏன் பொண்டாட்டி எனக்கு சேர்த்து வைக்காங்கிற நம்பிக்கை இருக்கணும்.
அப்படின்னா அப்படி நம்மன்னு பொதுவுல சொல்லக்கூடாதும்மா.
சொல்லக்கூடாதா?
ஆமா, என்னம்மா
அது சரிதான். நீ இருநூறு ரூபாய் யாருக்கு எடுத்து சேர்த்து வைக்கணும் அங்க சந்தேகம் வந்துச்சுன்னா சந்தோஷம் போச்சு.
அந்த இருநூறு ரூபா நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் தானே சேர்த்து வைக்கான்னு வீட்டுக்காரரு வீட்டுக்காரிய நம்பணும்.
ஆமா, நம்பணும் நம்பணும்.
அதே மாதிரி ஒரு ஐநூறு ரூபாய்க்கு உழைச்சாலும் சரி மேல் வலிக்கு தானே இரநூறு ரூபாய்க்கு மருந்து சாப்பிடுறாருன்னு வீட்டுக்காரரையும் வீட்டுக்காரி ஒன்றும் கேட்கக்கூடாது.
ஆமா, உழைச்சாலும் அந்த மேல் வலிக்கு எங்களுக்கு மேல் வலிக்கெல்லாம் நாங்க இருபது ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி சாப்பிடுறோம்.
நாங்க ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்க நாங்க ரெடியாத்தனமா இருக்கோம்.
உங்களுக்குன்னா இருநூறு ரூபாய்க்கு மருந்து.
அதான் சொல்லுதேன், நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி பகிர்ந்து அடிப்போம், ரெண்டு பேரும் ஈக்குவலா அடிச்சுக்கலாம்ல.
அது சரிதான். ஆமா, வேண்டாம், அந்த மருந்து குடிச்சு குடிச்சு நிறைய எண்ணம் போய் சேர்ந்துகிட்டு இருக்க, அதை நீயே குடி.
ஆகையினால் பார்த்தார் பகவான்.
ஆமா, பகவான்.
அதான் பாருங்க, பகவான் மீது பார்வதியாளுக்கு சந்தேகம் வருது.
ஆமா, பகவான் மீது சந்தேகம் வருது.
என்ன என்னம்மா சந்தேகம் வருது?
சாயந்தக்காரம்மா என்னது வருது? சந்தேகம் வருது.
சாயந்தரமாக்கு முன்னாடி ரெண்டு நீட்டிக்கிட்டு இருக்க என்னம்மா ஸ்டைலாம்மா?
அது ஸ்டைலியா? பாவம் பிள்ளைய உறக்கத்துல மாப்பிள்ளை புடிச்சு கடிச்சு வச்சிருக்காரு.
ஆனால் பார்த்தால் பார்வதியா இந்த பகவான் நம்மளை சொல்லுதார என்ன, வலதுகண் சூரியன், என்னுடைய இடதுகண் சந்திரன், என்னுடைய ரெண்டு கண்களையும் நான் திறக்காவிட்டால் இந்த உலகத்துல ஒளிவென்பதே கிடையாதுன்னு பகவான் சொல்லுதாரு.
ஆமா, பார்வதியா பகவான் சொல்லுதார என்ன என்ன? வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன், திறக்காவிட்டால் சொல்லுகிறாரே சொல்லுகிறாரே.
ஆனால் பகவான் சொல்லுவது உண்மையா இருக்குமா?
ஆமா, உண்மையாக இருக்குமா?
அது மட்டுமா? ஏ பார்வதி, தூணு நான் தான், துரும்பு நான் தான்,
என்னய்யா? ஏ பார்வதி, தூணோ நான் தான், துரும்போ நான் தான்,
ஆகாயமும் நான் தான், பூமியும் நான் தான்,
வானமும் நான் தான், பூமியும் நான் தான்,
வாயு நான் தான், வருண பகவானும் நான் தான், சூரியனும் நான் தான், சந்திரனும் நான் தான், அக்னி பகவானும் நான் தான்.
வருண பகவானும் நான் தான், சந்திரனும் நான் தான்.
பார்வதி, நான் அசைந்தால் அசையும் இந்த அகிலமெல்லாம்
ஆமா, நான் அசைந்தால் அசையும் இந்த அகிலமெல்லாம்
அப்படின்னு ஆண்டவன் பகவான் சொல்லுதாரே. அப்ப பகவான் சொல்லுத மாதிரி பகவான் தான் எல்லாருக்கும் பெரியவரா?
சொல்லுகிறாரே. ஆமா, பெரியவரா பெரியவரா, சு சந்திரனா
பகவான் வலதுகண் சூரியனா இடதுகண் சந்திரனா? அவர் கண்ணை துறக்காட்டி இந்த உலகத்துல ஒளிவு கிடைக்காதா?
கிடைக்காதான் கிடைக்காதான்.
இன்னைக்கு பகவான் வரட்டும், அவர்கிட்ட ஆமாவா இல்லையான்னு நம்ம கேட்டணும் என்று பார்வதியால் மனதிலே நினைத்து, நம்ம இப்படியே உட்கார்ந்திருந்தா பகவான் நம்மளை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்பாரா?
வரட்டும் வரட்டும், கேட்டணும் கேட்டணும். ஆமா, அவன் மனதிலே நினைத்து கேட்க மாட்டார் கேட்க மாட்டார்.
அப்ப படியிழந்துட்டு வார பகவான் நம்மளை பார்த்த உடனே உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கணும்.
ஆமா, பார்த்த உடனே ஏம்மா இப்படி இருக்க கேட்கணும் கேட்கணும்.
அப்படின்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
அதுக்கு ஏத்த மாதிரி வடிவத்தை எடுக்கணும் என்று என் ஆதிசக்தி பார்வதியால் ஆண்டவன் பகவான் நம்மளை கேட்க வேணும் என்று நம்ம இப்பதானே கேட்டாங்க, கொண்டு வந்தாங்க பாரு.
வடிவத்தை எடுக்கணும். ஆமா, பார்வதியால் கேட்க வேண்டும் என்று. ஐயா, அது கடும் காப்பியா?
அப்படியாம்மா?
ஆமா, உன் கண்ணுக்கு எல்லாம் அப்படித்தான் தெரியும்.
ஆண்டவன் பகவான் அப்படி ஆண்டவன் பகவான் வரட்டும் என்று
பகவான் கடுங்காப்பியும் அச்சு முறுக்கும், அச்சு முறுக்கா அரிசி முறுக்காயா?
அரிசி முறுக்குமா?
அரிசி முறுக்கா?
ஆண்டவன் பகவான் வரட்டும் என்று பார்வதியால் அவ எப்படி வடிவத்தை எடுக்கா?
ஆமா. எப்படி எப்படி வடிவத்தை எடுக்கின்றார்?
அங்க நீட்டினகால் மடக்கலையே மடக்கலையே
மணக்கலையே
அவன் நிமிர்ந்த தலையாத குனியலையே குனியலையே
மணக்கலையே
அவன் நீட்டினகால் மடக்கலையே.
நிமிர்ந்த தலையது கொடிய அலையே கொடிய அலையே.
அவ வைத்ததொரு தலைமுடியை அந்த ஆதிசக்தி பார்வதி அவ அள்ளியவள் முடியலையே முடியலையே. என் அம்மையான பார்வதியா பார்வதியா
அல்லியாவா முடியலையே முடியலையே.
அள்ளியவள் முடியலையே.
பார்வையால் பார்வையால்.
ஆண்டவன் வரட்டும் என்று
அந்த ஆண்டவன் தான் வரட்டும் என்று
அந்த ஆதிசக்தி காத்திருக்கா. பகவானும் வரட்டும் என்று அந்த பார்வதியா காத்திருக்கா.
வரட்டும் என்று
அங்க ஈஸ்வரன் வரட்டும் என்று அந்த ஈஸ்வரியா காத்திருக்கா.
காத்திருக்கா. வரட்டும் என்று
அந்த உடையவரும் வரட்டும் வரட்டும் என்று
காத்திருக்கா என்று வரட்டும் என்று
அந்த உமையவரும் காத்திருக்கா காத்திருக்கா.
வரட்டும் என்று வரட்டும் என்று
நம்ம வரட்டும் என்று
உமையவரோ
போட அப்படியே அழகாவா.
காத்திருக்கா.
யார் இருக்கா?
யாரு காத்திருக்கா?
பார்வதியால் இருக்கா.
ஆமா.
எப்படி இருக்கா?
எப்படி எப்படி இருக்கா?
வடக்கு கோட்டை வாசலை பார்த்து காலை நீட்டுனா.
காலை நீட்டுனா.
எங்க இருக்கா?
வடக்கு கோட்டை வாசலை பார்த்து காலை நீட்டுனா.
ஆமா, எங்க பகவான் படியளக்க போயிருக்காரு, பகவான் இந்த வழியாத்தானே வருவாரு என்று அப்படியே காத்திருக்கா.
ஆமா, போயிருக்கார, வருவாரு வருவாரு. ஆமா, காத்திருக்கார்.
வடக்க பார்த்து காலை நீட்டி அப்படியே பதினாறு முழ கூந்தல தலையை அவிழ்த்து விட்டா.
காலை நீட்டி அவிழ்த்து விட்டார்.
அள்ளி முடியாமல் அவிழ்த்ததொரு தலையை அள்ளி முடியாமல் நிமிர்ந்த தலை குனியாமல் பார்வதியால் காத்திருக்கா.
அள்ளி முடியாமல் அள்ளி முடியாமல் குனியாமல் காத்திருக்கிறார்.
யார் காத்திருக்கா?
யார் காத்திருக்கா? பார்வதியால் பகவானை தேடி காத்திருக்கா காத்திருக்கா.
அந்த ஆதிசக்தி காத்திருக்கா. அவ எப்படி இருக்கா?
எப்படி எப்படி இருக்கின்றார்?
பகவான் வரட்டும் என்று பார்வதியால் காத்திருக்கா.
அந்த பார்வதியால் காத்திருக்கா,
ஈஸ்வரனார் வரட்டும் என்று ஈஸ்வரியால் காத்திருக்கா.
அந்த ஈஸ்வரியால் காத்திருக்கா.
அப்படி காத்திருக்கும் போது படியளக்க போன பகவான் கைலாசம் வாராரு.
ஆமா, கைலாசம் வருகின்றார்.
வந்து எட்டி பார்க்காரு.
ஆமா, பாக்காரு பாக்காரு.
என்ன என்னைக்கு எப்பவும் படி அளந்துட்டு வந்தாலும் பகவான் வாங்க வாங்கன்னு ஓடி வந்து பாத பூஜை நடத்துவாள.
என்ன? ஆமா, நடத்துவாள நடத்துவாள.
இன்னைக்கு எங்க போனா
எங்க போனான்னு தெரியலையா, காணலையா காணலையா, காணவில்லையே, தெரியவில்லையே.
பார்வதிய காணுமே, எங்க போனான்னு தெரியலையே என்று ஆண்டவன் பகவான் ஏறிட்டு பார்க்காரு.
ஆமா, ஏறிட்டு பார்த்தார்.
பார்த்த உடனே அந்த பார்வதி எந்த கோலத்துல இருக்கா?
பார்த்த உடனே அவ எப்படி எப்படி இருக்கின்றார்?
அவ எந்த கோலத்துல இருக்கா?
எப்படி எப்படி இருக்கின்றாள்?
நீட்டின காலம் அடக்கல, அவிழ்த்த தலை முடிய அள்ளி முடியல, அப்படியே காத்திருக்கா.
மறக்கல, அள்ளி முடியல, காத்திருக்கா பகவான்.
பார்த்தார் பகவான். ஆகா, இவ இன்னைக்கு உட்கார்ந்திருக்க சீரே சரியில்லையே.
ஆஹா,
ஆனால் பார்த்தார் பகவான், இவ உட்கார்ந்திருக்கிறது சரியில்லையே, என்ன பண்ண காத்திருக்காலோ தெரியலையே என்று ஆண்டவன் பகவான்.
ஆமா, பகவான் சரியில்லையா, தெரியலையே தெரியலையே. ஆமா
ஆனால் பகவான் பார்வதியால பார்த்து கேட்காரு.
ஆமா, கேட்கின்றார்.
இவ என்னன்னு கேட்காட்டி நம்ம கிட்ட சண்டைக்கு வருவா.
என்னன்னு கேட்டுதான் பார்ப்போம்.
கேட்காம இருந்தாலும் பதில் சொல்ல மாட்டா, சரி இருந்தாலும் கேட்டுருவான் என்று ஆண்டவன் பகவான் அந்த ஆதிசக்தி பார்வதியால பார்த்து அப்படியே கேட்காரு.
சொல்ல மாட்டா. கேட்டுருவோம் கேட்டுருவோம். ஆமா, பார்வதியாலை பார்த்து கேட்கின்றார்.
என்ன கேட்காரு?
என்ன என்ன கேட்கின்றார்?
என் அம்மா பார்வதி, கங்கையது அணிந்த தேவி, எம்ம கங்கையது அணிந்த தேவி, எம்ம கைலங்கிரி வாசகிய வாசகியே,
பார்வதி அது அணிந்த தேவியே, அது அணிந்த தேவியே, அம்மா கையில
இந்த உலகம் எல்லாம் ஆள்பவளே, எம்மா உமையவளே பார்வதியே, ஏ அம்மையான பார்வதியே, நீ ஆதிசக்தி வார்த்தை கேளு, அப்படி நீட்டினகால் மடக்காமலே எம்மா நீ வந்த தலை குனியாமலே அப்படி அவிழ்த்ததொரு தலை மூடியை எம்மா அள்ளி நீயும் முடியாமலே எம்மா வார்த்தை அது பேசாமலே நீ வாய மூடி இருப்பதென்ன? உள்ளதையும் உள்ளவ எம்மா உள்ளதையும் உள்ளபடி அடி உமையவளே சொல்லடியோ சொல்லடியோ உள்ளதையும் உள்ளவ. எம்மா எம்மா பார்வதி, எம்மா அப்படி இருக்க?
என்ன ஏ பார்வதி, நம்ம கொஞ்ச காலம் காப்பி தண்ணியை குடிச்சுக்கோமா.
ஆனால் ஏ பார்வதி, காப்பி நிறைய குடிச்சுதான் ஆள் இப்படி இருக்கு.
ஆமா. ஏ பார்வதி, அப்படியா?
ஆனால் ஏம்மா இப்படி மௌனமா இருக்க?
ஆமா. என்னம்மா ஆச்சு உனக்கு?
நீ ஒரு காலமும் இப்படி இருக்க மாட்டியம்மா, ஏன் இப்படி இருக்க என்று ஆண்டவன் பகவான் அப்படியே சொல்லுறாரு.
இருக்க மாட்டே அம்மா என்று பகவான் சொல்லுதாரு.
நீட்டின காலம் மடக்கல, நிமிர்ந்த தலைய குனியல, அவிழ்த்த தலைமுடிய அள்ளி முடியலைய, ஏம்மா இப்படி இருக்க என்று ஆண்டவன் பகவான் பார்வதியாரிடத்துல கேட்க, பகவானே நீங்க ஏன்னு கேட்கீங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
மடக்கல, குனியல, அள்ளி முடியலைய இருக்கின்றாய். ஆமா. பகவான் கேட்க என்ன? ஆமா, ஒரே ஒரு சந்தேகம்.
என்னம்மா என்னைக்கு இப்படி கேட்க மாட்டீங்க, ஏன் இப்படி சந்தேகம் சந்தேகம் கேட்க, என்ன சந்தேகம்?
என்ன என்ன என்னாச்சு உனக்கு? கேளு கேளு கேளு, உன் சந்தேகத்தை கேளு.
நீ சொ நீ கேட்க கேள்விக்கு பதில் சொல்லத்தானே நான் இருக்க, என்னம்மா ஆச்சு உனக்கு?
இருக்க இருக்க உனக்கு என்ன?
அம்மா பகவானே அது ஒண்ணுமில்ல, நீங்க யார் கேட்டாலும் என்கிட்டயே அடிக்கடி சொல்லியிருக்கீங்க.
பகவானே. ஆமா, கேட்டாலும் என்னையா அப்படி செல்லு அனாதையா இருக்கு?
அதனால அவன் கொடுத்து ரூபா கொடுத்து வாங்கியிருந்தாங்கன்னா தெரியும், நான் இல்லாம வாங்கியிருக்கேன். ஆனால் பார்த்தார் பகவான்,
ஆமா,
பகவான் நினைக்காரு.
அவர் நினைக்காரு, என்ன உனக்கு சந்தேகம், நீ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லத்தான் நான் இருக்கேன் என்று, நீ என்ன கேட்கணுமோ கேளு, நான் உனக்கு பதில் சொல்லுவேன்.
இருக்க இருக்க. ஆமா, கேளு கேளு, பதில் சொல்லுத.
அது ஒண்ணுமில்ல பகவானே, நீங்க ரொம்ப நாளா என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா ஆமா, என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவீங்க? தூணு நான் தான், துரும்பு நான் தான், சூரியனும் நான் தான், சந்திரனும் நான் தான், நான் கண் திறந்து பார்க்காட்டா இந்த உலகத்துக்கு ஒளிவே கிடையாதுன்னு சொல்லுவீங்க.
ஆமா, சந்திரன் நான் தான். ஆமா, சொல்லுவீங்க சொல்லுவீங்க.
ஆகையினால் ஆண்டவா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
ஆகையினால் ஆண்டவனே ஒரு சந்தேகம்.
என்ன தெரியுமா பார்வதி, நீ கேட்க கேள்வி சரிதாம்மா, அப்ப நீங்க இல்லைன்னா இந்த உலகத்துக்கு ஒளிவே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவீங்களே, எனக்கு நீங்க சொல்லுறது கேட்கறது கேட்கறது நல்லா தான் இருக்கு.
என்ன என்ன சந்தேகம்? பார்வதி, சரிதான் சரிதான். ஆமா, கிடைக்காது கிடைக்காது. ஆமா, இருக்கு இருக்கு.
ஆனால் அப்ப உங்க வலதுகண் சூரியன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு.
ஆமா, இடதுகண் சந்திரன் ஆமா,
நான் கண் திறந்து பார்க்காட்டா இந்த உலகத்துல ஒளிவே கிடையாது பார்வதி அதுதான் உண்மை அப்படின்னு பகவான் பார்வதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமா இருக்கின்றார்.
பார்வதி சும்மா இருப்பாளா?
சும்மா இருப்பாளா?
ஓஹோ, இவருக்கு வலதுகண் சூரியனா இடதுகண் சந்திரனா
ஆமா, உலகத்தையே இவர் தான் கண்ணுக்குள்ள வச்சிருக்காராம்.
அப்படின்னு பார்வதியார் பகவானுக்கு பின்புறமாக வந்து பகவான் சொல்லுவது உண்மையா இல்லையான்னு நம்ம பரிசோதிச்சு பார்க்கிறோம் என்று என் ஆதிசக்தி பார்வதியால் என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அநாத ரட்சகி ஆபத்து வாந்தவி
ஆமா, பின்புறமாக வந்து பார்க்க வேண்டும் என்று பார்வதியா யாபத்துக்கு உகந்தவி ஆதிசக்தி பார்வதியால்
என் ஆதிசக்தி பார்வதியா அப்படியே பகவான் பின்னாடி வந்தா.
அப்படியே அவர் பின்புறமாக வந்தார்.
வந்து அவ என்ன செய்தா பாருங்க.
ஆமா, அவ என்ன ஐயா செய்கின்றார்?
அங்கே இரண்டு நல்ல கரமே எடுத்து கரமே எடுத்து
கரம் எடுத்து
ஈசன் இருகண்ணையும் பொத்துவாளா பொத்துவாளா
இரண்டு நல்ல கரமே அடுத்து கரமே அடுத்து
கரம் எடுத்து
கண்ணீரும் பொத்துவானா பொத்துவானா.
அவர் இருகரம் உண்டானே அடித்து அந்த ஈசனுடைய கண்ணரையோ அந்த ஈஸ்வரியால் மறைப்பார்.
ஓ
அந்த ஈஸ்வரியால் மறைக்கும் போது அப்படியே பகவானுக்கு பின்னாடி பார்வதி வந்தா.
அப்படியே பின்னாடி வந்தா.
பின்புறமாக வந்து தன்னுடைய இரண்டு கரம் எடுத்தாள்.
ஆமா ஆமா.
பகவான் அந்த ஈசனுடைய இரு கண்ணை.